அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே 60 ஆண்டுகளாக அடிப்படை வசதி இல்லாமல் தவித்து வரும் 7 குடும்பங்கள் அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கண்ணீருடன் வேதனை தெரிவித்துள்ளனர். அங்குள்ள வடகடல் கிராமம் கீழத்தெரு காலனியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி ராஜமாணிக்கம். இவருடைய மகன்கள் மற்றும் உறவினர்கள் என 6 பேரும் ராஜமாணிக்கம் வீட்டின் அருகே வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ராஜமாணிக்கத்துக்கும் அவருடைய உறவினரான அண்ணாமலை என்பவரின் மகன்கள் அழகானந்தம், ரங்கராஜுக்கும் இடையே நிலப்பிரச்சினை உள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்துள்ளது. மின்சாரம் மற்றும் குடிநீர் வசதி கேட்டு பலமுறை போராடியும் எந்த பயனும் கிடைக்காததால் அப்பகுதியில் வசிப்பவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர்.
ஐயா காலத்தில் இந்த இடத்தை 1974இல் அவர் கிரையம் வாங்கினார். நாங்கள் வீடு கட்டினது 83இல். 83இல் இருந்து நாங்களும் இந்த முனையில் உள்ளவரை கேட்டு தான் பார்க்குறோமே ஒழிய கரண்ட்டு தரேன் தரேன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காரு ஒழிய கொடுக்க மாட்டாங்கிறாரு. நாங்களும் ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பார்த்தோம், எதுவும் நடக்கவில்லை. கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட போய் மனு கொடுத்து பார்த்தோம், இபி ஆஃபீஸில் மனு கொடுத்து பார்த்தோம், எந்த வழியும் எங்களுக்கு ஒரு எந்த நன்மையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கிறது தான் இனிமேல் முடிவு, வேறு வழி இல்லை. ஐயா நீங்கள் பார்த்து எதை பண்ணாலும் எங்களுக்கு பண்ணி கொடுங்க ஐயா, இல்லாட்டி போனால் நாங்கள் உடனே எல்லாருமே குடும்பத்தோடு காலி பண்ணிக்கிறது, தற்கொலை பண்ணிக்கிறது வேறு வழி இல்லை எங்களுக்கு.
இத்தனை காலமாக நாங்களும் விளக்கு வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ராம்படி கொசு கடின்னு அழுதுகிட்டே இருக்கிறான், தூங்கவே மாட்டேங்கிறான். கரண்ட்டு இல்லை, தண்ணி வசதி இல்லை. வீட்டுக்கு வீடு தண்ணீர் இருக்குது, எங்களுக்கு மட்டும் தண்ணியே இல்லை. நாங்கள் எங்கே போய் பிடிக்கிறதுங்க? ரொம்ப லாங்காக போகிறதா இருக்குது. எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமாறு நீங்கள் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
இவர்களது வீட்டிற்கு குடிநீர் இணைப்பு இல்லாததால் குடிநீருக்காக தினம்தோறும் பல கிலோமீட்டர் தூரம் அலைந்து தண்ணீர் எடுத்து வரவேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று மின்சாரம் இல்லாமல் இரவு நேரங்களில் கொசுக்கடி மற்றும் பூச்சிகள் கடிப்பதாக கூறி மிகுந்த மனவேதனை அடைகின்றனர். எனவே அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு குடிநீர் மற்றும் மின்சார வசதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர். இல்லாத பட்சத்தில் குடும்பத்தோடு அனைவரும் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கண்ணீர் மல்க தெரிவித்தது காண்போரை கண்கலங்க வைத்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.